பீட்ரூட் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த beetrootgravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்யூபாக. இது வந்து இப்போ வந்து ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னா அதிலே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி இது கூடயே கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி, இது வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சேர்ப்பீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து நல்லா இதை வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கேப்பில் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிட்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவியில் உப்பு இருக்கா இல்லைன்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான beetrootgravy தயார். ஸோ பீட்ரூட் பிடிக்கலன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குக்கரில் நிறைய விசில் வைக்கிறதுனால வந்து பீட்ரூட்டும் நல்லா வந்து பாயில் ஆகிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் நந்து பட்டன். வேறு எந்த ரெசிபீஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். See you, bye, take care.